வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் உதவி அர்ச்சகர் மதுபோதையில் பணிக்கு வந்ததால் பரபரப்பு. தென்காசி மாவட்டம் தென்காசி நகர மையப்பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற பழமை வாய்ந்த தென்காசி ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சமேத உலகம்மன் திருக்கோவிலில் உதவி அர்ச்சகராக பணிபுரிந்து வருபவர் ராஜாராமன் என்ற மனோ. இவர் தினமும் மதுபோதையில்தான் திருக்கோவில் பணிக்கு வருவாராம். நேற்று இரவு வழக்கம் போல் கோவிலுக்கு மதுபோதையில் வந்த இவரை கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்திருந்த பக்தர்கள் சிலர் கண்டித்தனர். அதற்கு அர்ச்சகர் ராஜாராமன் பக்தர்களை மிரட்டி ரகளை செய்து அச்சுறுத்தல் செய்துள்ளார். பக்தர்கள் கோவில் நிர்வாக அதிகாரியிடம் இது குறித்து புகார் செய்தும் ராஜாராமன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதைத் தொடர்ந்து அவர் மீது போலீசில் புகார் செய்யலாம் என்று பக்தர்கள் முடிவெடுத்த நிலையில், இனி இவ்வாறு செய்ய மாட்டேன், குடித்துவிட்டு வேலைக்கு வரமாட்டேன் என்று பக்தர்கள் சொல்ல, அதை கேட்டும் அப்படியே ராஜாராமன் கூறி தோப்பு கரணம் போட வேண்டும் என்று பக்தர்கள் நிபந்தனை விதித்தனர். இனி குடிக்க மாட்டேன் என்று சொல்லி கோவிலில் தோப்பு கரணம் போட்டுவிட்டு அந்த உதவி அர்ச்சகர் வீட்டுக்கு சென்று விட்டார். இச்சம்பவம் திருக்கோவில் வளாகத்தில் பரபரப்பான சூழ்நிலையும் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்களிடையே மனவேதனையும் ஏற்படுத்தியுள்ளது. கோவில் உதவி அர்ச்சகர் மீது காசி விஸ்வநாதர் கோவில் நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்குமா என மக்கள் மத்தியில் சந்தேக கேள்வி எழுந்துள்ளது. சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
டிடி ட்ரங்க் அண்ட் டிரைவிங் போட்டு அவங்கள வண்டியை பறிமுதல் பண்றீங்க. அண்ட் அதான் நீ உங்க வேலை கரெக்டாக செய்றீங்க. இந்த சன்னிதானத்துல வந்து இது பண்ணும்போது அவங்க வேலையை அவங்க நேரத்துக்கு செய்யாம சரக்கு அடிச்சு வேலை செஞ்சா அது நியாயமா?
இப்போ ஈஓ சார் இருக்காங்களா?
இல்லை, அது எனக்கு தெரியாது சார்.
யாருமே இல்லை சார்.
நம்ம பக்தர் இல்லை,
இல்லையா?
இல்லை, யாருமே இல்லை.
நம்ம பக்தர் சார்.
சரி,
நம்ம அதுவும் போக ஒரு பூஜைக்கு ஐயாவுக்கு பூஜை நடக்குன்னா தீபத்தை காட்டிட்டு அடுத்து வந்து நாலு மூ நாலு மூ விளக்கு மூணு மூ விளக்கு அப்படின்னு போட்டு கிளப்பாங்க. அந்த ஒரு தீபம் வந்து நான் டெய்லி சாமி விட்டுருக்கேன். இந்த சாமிங்களும் அது கரெக்டாக செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு இவர் இவர் டியூட்டிக்கு வந்தவர் பின்னாடி இந்த பிரசாதத்தை கொண்டு வராங்க இல்லையா, அதுவும் அந்த பணி செய்கிற ஆளு இவங்க பூஜை பண்ணாமல் அவங்களுக்கு ஐயா என்ன சரி ஐயா என்ன இன்னைக்கு பூஜை பண்ணல ஐயா, அவங்க தரல ஐயா நான் காட்டலங்க ஐயா, நீங்க ஏன் கொண்டு வரல கேட்டா எண்ணெய் இல்லை, திரி இல்லை, பஞ்சு இல்லை, எலி கடிச்சிட்டுங்க. அப்பதான் இதை பார்த்துட்டு அது ரெண்டாவது இல்லையா.
ஐயா திரி பூரா மத்தியானம் எலி இழுத்து போட்டுட்டு கதவை சரியா அடைக்கல, எலி இழுத்து போட்டு சாயந்தர சமயத்துல அது திரி போட்டு பண்ண முடியாது.
அதுக்கு சரக்கு நான் என்னோட வாதம் என்ன, இப்ப சரக்கு அடிச்சிரு தண்ணி அடிச்சுட்டு ஏன் வேலைக்கு வரீங்க, வந்தா லீவ் போடுங்க.
அதனால சாயந்தரம் முடிஞ்சு பள்ளியறைக்கு திரி போட்டு பண்ணதுன்னு சொல்லிட்டேன்.
அதான் உங்களுக்கு அது அதனால தானே உங்களுக்கு மறதியாகுது. சரக்கு அப்போ போதையில புத்தி மாறிட்டுல புத்தி மாறுது. அந்த செயல் தான் நீங்க செய்றீங்க ஐயா.
சாயத்துல அம்மன் கோயில்ல மூணு தட்டு காட்டலையா,
இல்ல
நடக்காத அளவு நீங்கள் பார்த்துக்கணும்.
திரி இல்ல, எலி இழுத்து போட்டுட்டு.
இல்லையா, இல்ல வேண்டாம் வேண்டாம்.
அது நான் திருப்பி போட்டு பண்ண முடியுமா உடனே?
ஒன்று அது பண்றது தானே சார் ஐயா வளைக்கிறோம் ஐயா. கொத்தனார் சாந்து கொலை பெரியாள் சாந்து குலைக்கலாம், கொத்தனார் வேலை செய்ய முடியுங்களா ஐயா?
இது நம்ம வழக்கமாக முறையை நீங்கள்
சார் முறையா வந்து மூணு அடுக்கு காட்டுவோம் சார். அந்த மூணு அடுக்குல திரி வந்து மத்தியானம் அவங்க கதவை லாக் பண்ணாம போயிட்டாங்க, எலி இழுத்து போட்டுட்டு. ரெண்டாவது மூணு மாசம் ஆச்சு எனக்கு படித்தரம் வந்து இரநூத்தி எழுபது ரூபாய் அரிசி வரணும், மூணு டின் எண்ணெய் வரணும். இன்னைக்கு தேதி இருபத்தி நாலு தேதி ஆகுது. அன்னைக்கு சம்பளம் இன்ன வரைக்கும் வரல. என்கிட்ட கையில காசு இருந்தால் தான் நான் வாங்கி போடுவேன். எனக்கு முறை ஒன்று டு பதினஞ்சு தான் முறை. இது வந்து ஏன் முறை கிடையாது.